வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். புதன் வக்ரம். புதன் வக்ரம் என்ற நிலையில் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த ராசியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஒன்பது கிரகங்களில் அதிகப்படியான முக்கியத்துவம் தராத ஒரு கிரகம் புதன். இந்த கிரகத்தை வைத்து எந்த தோஷத்தையும் அல்லது வேறு ஏதாவது சாபத்தையும் இந்த புதன் கிரகத்தை வைத்து கணிப்பதில்லை. முக்கியமான இடங்களான இந்த ஏழாம் இடமானது புதனுடைய வீடாக இருந்தால் மட்டுமே இந்த புதனை வைத்து சில பிரச்சனைகளுக்கும் பாதிப்புகளுக்கும் தீர்வு என்ன என்று பார்க்க முடியும். மற்றபடி இந்த புதனுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் யாரும் தருவதில்லை. புதன் தாய் மாமாவை குறிக்கின்ற கிரகம். அது மட்டுமல்ல, வாக்கு சாதுர்யம், கல்வி கேள்விகளின் ஞானம், படிப்பறிவு இவற்றை பற்றி சொல்வதும் புதன்தான். அதனால் சிறு பிள்ளைகளுக்கு பார்க்கின்ற பொழுது படிப்பு விஷயத்திற்காக இந்த புதன் கிரகத்தை ஆராய்கின்றார்கள். புதனை வைத்துதான் ஒரு ஜாதகர் ஆண் ஜாதகராக இருந்தால் அவர் ஆண் தன்மையுடன் இருக்கின்றாரா, பெண் ஜாதகி என்றால் அவர் பெண்மைக்குரிய இயல்புடன் இருக்கின்றாரா என்பதை பார்ப்பதற்கு புதன் கிரகம்தான் கணிக்க வேண்டும். அதுபோல ஒருவருடைய குழந்தை பிறப்பு, அவருக்கு எத்தனை குழந்தைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன, இந்த குழந்தை செல்வத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கும் புதன் என்ற கிரகத்தினுடைய நிலையை வைத்து கணிக்க வேண்டும். குரு என்பவர் புத்திரகாரகன் என்றாலும் புதனை வைத்துதான் ஒருவருக்கு குழந்தை பாக்கியத்தில் எத்தனை குழந்தைகள், ஆண் குழந்தை எத்தனை, பெண் குழந்தைகள் எத்தனை என்ற விஷயத்தையும் அவர் நிற்கின்ற இடத்தை வைத்துதான் கணிக்க முடியும். இது ஜோதிடர்கள் அறிந்த ரகசியம். புதன் என்றாலே வாக்கு சாதுரியம். பேசும் விஷயத்தில் ஒருவரை கவரவும் அவரிடமிருந்து தன்னுடைய தேவைகளுக்கான விஷயங்களை சாதித்து கொள்ளவும் வாக்கு சாதுர்யம் மிகவும் முக்கியம். அப்படிப்பட்ட வாக்கு சாதுர்யம் தருவது புதன்தான். புதன் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது இருபத்தி ஓரு நாட்கள் வக்ரம் என்ற நிலையில் இருப்பார். அதன் பிறகு ஹஸ்தங்கம் என்ற நிலையில் இருபத்தி இரண்டு நாட்கள் நீடிக்கக்கூடிய நிலையில் இருப்பார். நான்கு ஜாதகம் பார்க்கின்றோம் என்றால் அது ரெண்டு ஜாதகம் புதன் வக்ரம் அல்லது ஹஸ்தங்கம் என்ற நிலையில்தான் ஜாதகமே அமையும். ஏனால் எல்லாருக்குமே வந்து இந்த புதன் வக்ரம் என்பது ஒரு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற ஒரு விஷயமானதால் நிறைய பேருக்கு வந்து புதன் வக்ரம் என்ற நிலையில் தான் இருப்பார் அல்லது அஸ்தங்கம். புதன் நேர்கதியில் செல்லக்கூடியவர்கள் மிக சிலராகத்தான் இருப்பார்கள். அதனால் இந்த புதன் வக்ரம் அடைந்தால் எந்த ராசியில் புதன் வந்து வக்ரம் என்ற நிலையில் இருக்கின்றதோ அந்த ஜாதகருக்கு என்ன பலன் என்பதை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். மேஷ ராசியில் புதன் வக்ரம் அடைந்த நிலையில் இருந்தால் ஒருவர் ஒரு நல்ல விவாதம் செய்யக்கூடிய திறமை உடையவர். அவர்கிட்ட பேசினா அவர் வந்து விவாதம் பண்ணி அவருடைய காரியத்தை சாதித்து கொள்வார். பேச்சில் ரொம்ப கெட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து புதன் வக்கரம் பெற்ற நிலையில் மேஷத்தில் இருப்பவர்களுக்கு உண்டு. வெளிநாட்டில் போய் வேலை செய்ய வேண்டும் என்ற ஆசை கொண்டவர்கள், அதனால் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு ஆவலுடன் இருப்பார்கள். அதற்கான வாய்ப்புகளும் அவர்களுக்கு கிடைக்கும். புதன் வக்கரம் பெற்று மேஷத்தில் இருப்பவர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னவென்றால், ரொம்ப நெருக்கமாக பழகக்கூடிய நண்பர்கள் கூட இவர்களுடைய அந்த பேசுகிற விதத்தை வைத்து ஒதுங்கி விடுவார்கள். எல்லா பேச்சிலுமே வந்து சாதுரியமாக பேசுவது, தேவையில்லாத வாக்குவாதங்களை கூட செய்யக்கூடிய தகுதி உடையவர்கள். அதனால் ஒரு நாள் ரெண்டு நாள் பார்ப்பாங்க, சும்மா எப்போவுமே வாக்குவாதமும் வாக்கு சாதுரியமும் எல்லா விஷயத்திலும் தனக்கான ஒரு விஷயங்களை சாதித்துக்கூடிய திறமை உடையவர்கள் இவர்கள் என்பதால் நெருக்கமான நண்பர்கள் இவர்களை இவங்க ரொம்ப நம்மக்கிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சி பிரிந்து விடுவார்கள். ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், ரொம்ப காலமாக எனக்கு நீண்ட கால நண்பர்கள் என்று சொல்லும்படியாக இவர்களுக்கு நண்பர்கள் வாய்க்க மாட்டார்கள். இதுதான் இந்த மேஷ ராசியில் புதன் வக்கரம் பெற்ற நிலையில் யாருக்கு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு நீண்ட கால நண்பர்கள் என்ற சொல்லும் வகையில் யாரும் இருக்க மாட்டார்கள். ரிஷபத்தில் புதன் வக்கரம் அடைந்தவர்களுக்கு அவர்களுடைய தாய் தகப்பனுக்கு நீண்ட ஆயுளுடன் நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறை அவர்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் எப்போதுமே ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், வீணான ஒரு சண்டைகள் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய குடும்ப சூழல் இவர்களுக்கு இருக்கும். அதனால் வீட்டை விட்டு கோபித்து கொண்டு வெளியே செல்கின்றவர்களும் இந்த புதன் வக்ரம் என்ற நிலையில் ரிஷபத்தில் இருப்பவர்களுக்கு நடக்கும். ரிஷபத்தில் புதன் வக்ரமாகி இருப்பவர்களுடைய பேச்சு வந்து கொஞ்சம் எரிச்சலும் கோபமும் நிறைந்த ஒரு பேச்சாக இருக்கும். மற்றவர்கள் ரசிக்கக்கூடிய நிலையில் அவர்களுடைய பேச்சு இருக்காது. அரசாங்கத்தின் விதிமுறைகளுக்கு இவர்கள் கட்டுப்பட மாட்டார்கள். இந்த சைடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரோட்டில் கவர்மெண்ட்டில் ஒரு ஒரு போர்டு வச்சுருந்தாங்கன்னா இவங்க அந்த சைடு தான் போவாங்க. அப்படி காவல்துறையும் இவங்கள தான் வந்து பிடிப்பாங்க. மற்றவங்க எல்லாரையும் விட்டுடுவாங்க. கரெக்டாக இவங்களை கூப்பிட்டு நீங்கள் ஃபைன் கட்டிட்டு போங்க, அபராதம் கட்டுங்கன்னு சொல்லி இந்த புதன் வக்கரமான நிலையில் ரிஷபத்தில் இருப்பவர்களுக்கு அதிகப்படியாக நடக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கும்.
மிதுன ராசியில் புதன் வக்ரம் என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு நல்ல வந்து ஒரு எழுத்தாற்றல் திறமை இருக்கும், பேச்சாற்றலும் இருக்கும். அவங்கக்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னால் அதற்கேற்ற மாதிரி அதை வந்து ஒரு கதையாக கவிதையாக எழுதவும் தெரியும், சொல்லவும் தெரியும். அவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிட்டா அதை வச்சு அதை பெருசாக சொல்லிடுவாங்க. இப்படிலாம் நடந்திருக்கலாம், இப்படியும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு கற்பனை கதையை எந்த விஷயத்திற்கும் சொல்லக்கூடிய ஒரு அறிவாற்றல் இவர்களுக்கு இருக்கிறது. சொத்து விஷயங்களில் ஏமாறக்கூடியவர்கள் இந்த புதன் வக்ரம் என்ற நிலையில் மிதுனத்தில் இருப்பவர்கள் உண்டு. அதனால் யாரையும் நம்பி எதிலும் கையெழுத்து போடுவதை இவர்கள் தவிர்க்க வேண்டும். எதை காட்டினாலும் அதில் கையெழுத்து போட்டு கொடுத்துடாதீங்க. முதல்ல புதன் வக்ரம் என்ற நிலையில் மிதுனத்தில் இருப்பவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக கையெழுத்து விஷயத்தில் இருக்கணும். கடக ராசியில் புதன் வக்ரம் பெற்று இருப்பவர்களுக்கு வாழ்க்கையை பொறுத்தவரையில் பல ஏமாற்றங்களை சந்தித்திருப்பார்கள். புத்திசாலித்தனத்தை தரக்கூடிய புதன் இவர்களுக்கு வக்கரமாகி நிற்கின்ற நிலையில் கடகராசியில் இருந்தால் வாழ்க்கையில் பல விஷயங்களில் ஏமாற்றங்களை பல்வேறு விதமாக சந்தித்திருப்பார்கள். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, எனக்கு இந்த விஷயத்தில் நான் இப்படி ஏமாறுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஏமாத்திட்டாங்க, ரொம்ப நாள் என்கிட்ட பழகிட்டு இருந்தாங்க, அவங்க இப்படி என்கிட்ட செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல. இப்படி கடக ராசியில் புதன் வக்கரம் பெற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த புலம்பல் நிச்சயமாக இருக்கும். சிம்ம ராசியில் புதன் வக்கரம் என்ற நிலையில் இருந்தால் அவர்கள் சிறந்த பேச்சாளராக, மேடை பேச்சாளராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் அதற்கு தெளிவான விளக்கம் தரக்கூடியவர்கள். இவர்களுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் அலைச்சல் மிகுந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். வேலைக்காக வெளிநாட்டுக்கு செல்வதும், சொந்த ஊரை விட்டுட்டு வேற ஊருக்கு போய் வேலை பார்ப்பதும் இவர்களுடைய ஒரு தொழிலாக அமையும். முக்கியமாக இந்த வேலைக்காக பிள்ளைகள், குடும்பத்தை தவிர்த்து அவர்கள் தனியாக இருக்கக்கூடிய நிலையும் புதன் வக்ரம் என்ற நிலையில் சிம்மத்தில் இருப்பவர்களுக்கு அமையும். கன்னி ராசியில் புதன் வக்ரம் என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு படிப்பில் வந்து ஒரு பெரிய தடை, ஒரு பெரிய பிரேக் வரும். அதுக்கப்புறம் படிக்கவே முடியாதோ என்ற ஒரு தடுமாற்றமான சூழல் வரும். ரொம்ப கலங்கி போய் இருப்பார்கள். இதுக்கு மேலே இந்த படிப்பு இவங்களுக்கு வராதுன்னு சொல்லி பெத்தவர்கள் கூட பயப்படுவார்கள். இதெல்லாம் வந்து ஒரு சிறிய காலத்திற்கு தான், கொஞ்ச காலத்துக்கு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவே அவர்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய படிப்பாக அமையும். ஆனால் படிப்பில் ஒரு தடை வந்து அதற்கு பிறகுதான் அவர்களுடைய தடைப்பட்ட படிப்பானது தொடர முடியும். படிப்பில் ஒரு உயர்ந்த நிலையை அடையக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசியில் புதன் வக்ரம் என்ற நிலையில் இருப்பவர்கள்.
துலாம் ராசியில் புதன் வக்கரம் பெற்ற நிலையில் இருந்தால் அவர்களுக்கு பெரிய பதவி, அந்தஸ்தான வாழ்க்கைகள் கிடைக்கும். அது வந்து அவர்களுக்கு ஒரு பெயர் புகழை வந்து பெற்றுத்தரும். வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் இவர்களுக்கு இனிதாக அமையும். வெளிநாட்டுக்கு போகணும், படிக்கணும், அங்கே போய் பார்க்கணும், வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நிச்சயமாக அதற்கான ஒரு அமைப்புகள் இவர்களுக்கு உண்டு. விருச்சிக ராசியில் புதன் வக்ரம் என்ற நிலையில் இருந்தார் ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளராக இருப்பார். ஆராய்ச்சின்னு சொன்ன உடனே அது படிப்பு விஷயத்தில் தான் கிடையாது, எந்த விஷயத்திலையும் ஆராய்ச்சி என்ற நிலை இவர்களுக்கு உண்டு. சாப்பாடு கொடுத்தா கூட அதில் வந்து இதெல்லாம் இருக்குது, இதில் இதெல்லாம் போடலை அப்படின்னு சொல்லி அதில் கூட ஒரு ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு தன்மை விருச்சிகத்தில் புதன் வக்ரம் என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு உண்டு. எல்லா விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்து தான் அதில் ஒரு முடிவே செய்வார்கள். அவரோட புத்தி அப்படி தான் இருக்கும். யார் சொல்கிறதையும் கேட்டு அதுபடி அப்படியே நடக்க மாட்டாங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் மிகுந்த ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள். இந்த விஷயம் நல்லபடியாக நடக்குமா நடக்காதா, இப்படி நடந்தால் எப்படிலாம் இருக்கும் என்று பல விதத்திலும் யோசிக்கக்கூடிய ஒரு புத்தி இந்த விருச்சிகத்தில் புதன் வக்ரம் என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு உண்டு. தனுசு ராசியில் புதன் வக்ரம் என்ற நிலையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு வாழ்க்கை தொடரும். நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை நோக்கி போகின்ற ஒரு சூழல் வரும். சரி, நம்ம பெரிய இடத்துக்கு போயிட்டோன்னு நினைக்கிறதுக்குள்ளே திடீர்னு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு வர மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். இது வந்து தொடர்கதையாக இருக்கும். இந்த தனுசு ராசியில் வந்து புதன் வக்ரம் பெற்றாலே அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலை தொடர்ந்து ஒரே நிலையில் இருக்க முடியாது. நல்ல நிலையில் எப்பொழுது சறுக்கி விழுவோம் என்பது அவர்களுக்கு தெரியாது. இது வந்து புதன் வக்ரம் பெற்ற நிலையில் இருந்தால் நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மகர ராசியில் புதன் வக்ரம் பெற்ற நிலையில் இருந்தால் சொந்தக்காரர்களுடன் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்புகளே கிடைக்காது. சொந்தக்காரர்கள் இருந்தாலும் இவங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. அது ஏன்னு தெரியாது. இவங்க எவ்வளோதான் நெருங்கி போனாலும் அனுசரணையாக சொந்தக்காரர்கள் நடந்து கொண்டாலும் சொந்தக்காரர்கள் இவர்களை சேர்த்து கொள்ள மாட்டார்கள். இவங்க வந்து பல நேரங்களில் தனித்தே இருக்கின்ற ஒரு சூழல் தான் இவர்களுடைய வாழ்வில் நடக்கும். மகர ராசியில் யாருக்கெல்லாம் புதன் வக்ரம் என்ற நிலையில் இருந்தால் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க விஷயம் இவங்களுக்கு தெரியாது. அவங்க குடும்பத்திலே என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க.
வெளியில தான் இவங்களை ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளேயே இவங்கக்கிட்ட எல்லா விஷயங்களையும் வந்து கலந்து ஆலோசிக்க மாட்டார்கள். அவர்களே முடிவு எடுத்து விட்டு அது நடக்கும்போது தான் இவங்களுக்கே தெரியும், ஓ நம்ம வீட்டில் இந்த மாதிரி விஷயம் நடக்குதா அப்படின்னு அவங்களே தெரிஞ்சுப்பாங்க. இது வந்து யாருக்கெல்லாம் புதன் வக்கரம் பெற்று மகரத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கு இந்த மாதிரியான சூழல்கள் எப்பொழுதுமே நடந்து கொண்டே இருக்கின்ற ஒரு தொடர்கதை. கும்ப ராசியில் புதன் வக்கரம் பெற்று இருப்பவர்களுக்கு எல்லா விஷயத்திலுமே வந்து புதிய எண்ணங்கள், புரட்சி கருத்துக்கள்லாம் கொண்டவர்களாக இருப்பார்கள். புரட்சி கருத்து அப்படின்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு சண்டைக்கு போகிறவங்கன்னு அர்த்தம் இல்லை. அவர்கள் புதுமையை விரும்புவார்கள். எல்லா விஷயத்திலும் இப்பொழுதுள்ள சூழலுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உள்ளவர்கள். அந்த காலத்தில் பிற்போக்காக நாம் செய்கின்ற சில விஷயங்களில் குடும்ப வழக்கம் அப்படின்னு சொல்லி அதை வந்து நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது இவங்க அதற்கு எதிராக இருப்பார்கள். இப்படிலாம் செய்யக்கூடாது, இப்போ அதெல்லாம் யாருமே செய்கிறதே இல்லை, இந்த வழக்கமே கிடையாது, எல்லாரும் அதை மறந்துட்டாங்க, நீங்கள் மட்டும் ஏன் இதை மட்டும் செஞ்சுட்டே வரீங்க அப்படின்னு சொல்லி வீட்டிலும் புரட்சி கருத்துக்கள் வரும், வெளியிலும் வேலை செய்கின்ற இடத்திலும் இதை மாதிரி புதுமையான விஷயங்களை புகுத்துவதில் இவர்களுடைய பங்கு மிக அதிகமாக இருக்கும். மீன ராசியில் புதன் வக்ரம் என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த படிப்பு, படித்தாதான் அறிவுன்னு கிடையாது. இவங்களுக்கெல்லாம் படிக்காமலேயே எல்லா விஷயத்தையும் அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. முக்கியமாக குரு இல்லாமல் தானாகவே சில விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. உடன் பிறந்தவர்கள் இவர்களுக்கு ஒரு எதிராக வேலையை செய்வார்கள். காலப்போக்கில் இவர்களுக்கு அதுதான் பெரிய தலைவலியாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே அவங்களோட இவங்க சேர முடியாது. கூட பிறந்தவங்க எப்பயாவது குழி பறிப்பார்கள். இது வந்து வளர வளர அவர்களுக்கு பெருந்தொல்லையாக கூட பிறந்தவர்கள் இருப்பார்கள். மீன ராசியில் புதன் வக்கரம் பெறுகின்றவர்களுக்கு உடன் பிறப்புகளால் பெரிய தொந்தரவுகள் உண்டு. புதன் வக்கரம் என்ற நிலையில் எந்த ராசியில் இருந்தால் அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு தொந்தரவுகள் அல்லது நன்மைகள் ஏற்படும் என்று இந்த பதிவில் நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.